சென்னை டி நகரில் உள்ள சென்னை சில்க்ஸ் கட்டிடம் இடிந்து பணிகள் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் சந்திர போஸிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். சுபாஷ், தற்போது அந்த சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தினுடைய இடிப்பு பணிகள் எப்படி இருக்கிறது? இன்னும் எத்தனை சதவீதமான பணிகள் அங்கு நிறைவடைந்திருக்கிறது?
தீக்கரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தினுடைய இடிக்கும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. நேற்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கி ஐந்து மணி வரை நடைபெற்றிருந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக காலை ஏழரை மணிக்கு இந்த பணியானது தொடங்கப்பட்டது. சரியாக ஒரு எட்டு மணி அளவில் இடித்து கொண்டிருக்கும் பொழுது தீயானது ஆங்காங்கே சில தளங்களில் ஐந்து ஆறு ஆகிய தளங்களில் பிடிக்க ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து இடிக்கும் பணி நிறுத்தப்பட்டு தீயணைப்பு வாகனங்கள் மூலமாக பற்றி எரிந்து கொண்டிருந்த லேசான அந்த தீ மூட்டத்தை தீயணைப்பு வீரர்கள் வந்து அணைத்தனர். பின்னர் தீ இடிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது பொறுத்தவரை இந்த க ஒட்டுமொத்தமாக இடிக்கும் பணி என்று கணக்கீடு பார்த்தால் ஒரு பத்து சதவீதம் வந்து தற்போது இடிக்கும் பணியானது முடிக்கப்பட்டுவிட்டது என்றுதான் கூறப்பட வேண்டும். ஒவ்வொரு பக்கவாது இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான வால்வோ எந்திரத்தின் மூலமாக, ஜாக்கட்டன் எந்திரத்தின் மூலமாக இந்த இடிக்கும் பணி மேலிருந்து கீழாக ஒவ்வொரு தளங்கள் வழியாக தூண்களில் உள்ள பக்கவாட்டு சுவர்கள் இடிக்கப்பட்டு அவை ஒவ்வொன்றாக அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் இந்த கட்டிடத்தின் அருகே பழைய கட்டிடங்களும் பல குடியிருப்பு பகுதியிலும் உள்ளன. உடனடியாக இடித்து தள்ளுவதற்கான சாத்தியக்கூறுகள் இதில் இல்லை. என்னதான் மிகப்பெரிய தொழில்நுட்பம் நிறைந்திருந்தாலும் உடனடியாக இடித்து தள்ள முடியாது. எனவே மிகப்பெரிய அளவில் நுண்ணியமாக பகுதி பகுதியாக உடைத்தெறிவதன் மூலமாகத்தான் கட்டிடத்தை ஒட்டுமொத்தமாக அகற்ற முடியும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இடிக்கக்கூடிய கட்டிடத்தினுடைய துகள்கள் காற்றில் மாசுபடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலும் அவ்வப்போது தீயணைப்பு வாகனத்தின் மூலமாக நீரை பாய்ச்சி அந்த காற்று நிலை வந்து மாசு ஏற்படாமல் செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அந்த வால்வோ இயந்திரத்தை ஆறு மீட்டர் உயரத்திற்கு அந்த கட்டிடத்தின் உயரம் வரை எழுப்பி அதை செல்ல வேண்டும் என்றால் அதற்கு மேடைகளெல்லாம் அமைக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியான இப்படி இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது இந்த இடிக்க இடிக்கக்கூடிய பணிகளானது குறைந்தபட்சம் அது ஐந்து அல்லது ஆறு நாட்கள் வரை தேவைப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது உள்ள சூழலில் இரவில் இதற்கான இடிப்பதற்கான பணிகள் நடைபெறவில்லை. இந்த நிலையில் இந்த தீ விபத்துக்குள்ளான கட்டிடத்தை ஆய்வு
அவர்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. ஏனென்றால் கட்டிடம் வந்து தற்போது இடியும் தருவாயில்.
ஏனென்றால் உள்ளே சென்று சர்வே செய்யக்கூடிய ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய அவர்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. ஏனென்றால் கட்டிடம் வந்து தற்போது இடியும் தருவாயில் இருப்பதாலும் உள்ளே சென்று ஆய்வு செய்யும் போது பாதுகாப்பு இல்லை என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதன் காரணமாக இன்சூரன்ஸ் அதிகாரிகள் உள்ளே செல்லவில்லை, வெளியிலிருந்து மட்டும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த அதிகாரி ஒருவர் நம்மிடம் பேசும்போது அவர் குறிப்பிட்டது, தொடர்ச்சியாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம், ஆனால் உள்ளே சென்று பார்ப்பதற்கு தற்போதைய சூழலில் சாதகமாக இல்லை. இருப்பினும் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். இறுதியான அறிக்கை, ஏனென்றால் விதிமுறைகளுக்கு மீறி கட்டிடம் கட்டிடப்பது குறித்து கட்டிட கட்டிட கட்டப்பட்டிருப்பதால் காப்பீடு தொகையானது முழுமையாக திரும்ப பெறுமா என்பதெல்லாம் இறுதியில் தரக்கூடிய அறிக்கையின் பொறுத்தே தான் சொல்ல முடியும் என்ற ஒரு பதிலையும் தந்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த கட்டிடம் பற்றி எரிந்ததிலிருந்து, அதாவது ரங்கநாதன் தெரு தொடங்கி பனகல் பார்க் வணிக வளாகங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றனர். ஏனென்றால் பாதுகாப்பு நலன் கருதி காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் ஒரு கடையினுடைய தீ விபத்தானது மற்ற கடைகளினுடைய வியாபாரத்தை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும். ஏனென்றால் வணிக தளமானது தியாகராய நகர் சென்னை சென்னை நகருடைய இதய பகுதியாக கருதப்படக்கூடியது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கில் இங்கு வியாபாரம் நடைபெறக்கூடியது. இந்த கடந்த நான்கு தினங்களாக மேலாக இங்கு வியாபாரமானது முழுமையாக முடங்கிவிட்டிருக்கிறது. தங்கள் தொழிலை மிகமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று வியாபாரிகள் தெரிவிப்பதும் நாம் உணர முடிகிறது. கோபால்.
தீக்கிரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணிகளையும் பாதுகாப்பாக எந்த வகையில் அந்த கட்டிடத்தை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் அங்கிருந்து களத்தகவலை பதிவு செய்தீங்க சுபாஷ். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.